பிரபல புரோக்கரும் பிம்புமான சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறான். ஜெயிலுக்குள்ள போறதுங்கிறது சவுக்கு சங்கருக்கு புதுசு இல்லை, இதை பார்க்கறதுங்கிறது நமக்கும் புதுசு இல்லை. இருந்தாலும் கூட இந்த முறை சவுக்கு சங்கர் உள்ள போயிருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இதற்கு முன்பெல்லாம் சவுக்கு சங்கர் ஜெயிலுக்குள்ள போகும்போது இழப்பதற்கு எதுவும் இல்லை என்கிற ஒரு நிலையில் இருந்தார். ஆனால் இப்போதோ சவுக்கு சங்கர் ஓரளவுக்கு ஒரு செட்டில்டான ஒரு பர்சன். அதாவது புரோக்கர் தொழிலை ஒரு கார்ப்பரேட் தொழிலாக மாற்றி அவனுக்கு நிறைய லயபிலிட்டிஸ் இருக்குது, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் உள்ளே போயிருக்கிறான். இது சவுக்கு சங்கருக்கு முன்பு இருந்ததை போல அவ்வளவு கம்ஃபர்டபுளாக இருக்க போவதில்லை. இந்த முறை சவுக்கு சங்கர் உள்ளே போயிருக்கிறதுங்கிறது சவுக்கு 2.0 அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி வந்து ஃபைல் திருடி உள்ளே போனான், வெவ்வேறு பிரச்சனைகள் எல்லாம் உள்ளே போனான். ஆனால் கடைசியாக இப்போ அவன் ஒரு கேஸில் உள்ளே போயிட்டு வெளியில் வந்து வேற ஒன்றா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகியிருந்தான். இப்போ அவன் உள்ளே போயிருக்கிறான் அப்படின்றப்போ அவனே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ஏன் உள்ளே போனான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் இரு தரப்பு அதிகார மோதல்களுக்கு நடுவில் எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இவனாக போய் ஒரு தரப்பில் சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். சவுக்கு சங்கர் கைதாவதற்கு முன்பு, அதற்கு முன்பாக அவன் ஜெயிலுக்குள்ளேருந்து வெளியில் வந்தது, இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவனுடைய பயணத்தை வந்து அலசுவதுதான் இந்த நியூஸ் ரோஸ்டோட நோக்கம். Welcome to news roast. கடைசியாக சவுக்கு சங்கர் எப்போ ஜெயிலுக்கு போனான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதிகளை தரக்குறைவாக விமர்சித்தான், நீதிமன்றத்தில் பணிபுரியும் பெண்களை பாலியல் ரீதியாக அவதூறு செய்தான். இப்போ எப்படி வந்து காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களை எல்லாம் பாலியல் ரீதியாக தவறான கண்ணோட்டத்தில் யூடியூப்ல விமர்சித்தானோ அது போலவே நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களையும் அது போல விமர்சிச்சிருந்தான். அதை தொடர்ந்து தான் அதை வந்து சூமோட்டோ கேஸாக மதுரை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டு நீதியரசர் GR Swaminathan விசாரித்தார். விசாரித்து சவுக்கு சங்கருக்கு 6 மாத சிறை தண்டனையாக அவர் வந்து கொடுத்தார். ஆனாலும் கூட நீதிமன்றமே சூமோட்டோவாக வழக்கை எடுத்து விசாரித்து தன்னை சிறைக்குள்ள அனுப்பியிருந்தாலும் கூட தன்னுடைய மைலேஜுக்காக அவன் என்ன பண்ணானா, திமுக அரசு தான் தன் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக சிறைக்கு அனுப்பியது அப்படின்னு புதியதாக ஒரு நரேஷனை வந்து கிளப்பினான். இதுக்கு என்ன காரணம்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் சக்திகள் தனக்கு பின்புலமாக வந்து நிற்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நம்பினான். அவனுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவன் சிறையிலிருந்து வெளியே வந்ததுமே அப்போது புதியதாக பாஜகவின் தமிழ் மாநில தலைவராக ஆகியிருந்த ஆடு அண்ணாமலை அவனை நேரில் போய் சந்தித்தார். நேரில் போய் சந்திச்சு தன்னுடைய வார் ரூமுக்கு இப்படிப்பட்ட ஒரு கிரிமினல் தான் தலைமை தாங்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் சவுக்கு சங்கரை வந்து என்னுடைய வார் ரூமை வந்து நீ வந்து எடுத்துக்கோ, அந்த வார் ரூமை நீ நடத்து, திமுக அரசுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணு, அதுக்கு வந்து பொருளாதார அளவில் என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாப்புல. இருந்தாலும் சவுக்குக்கு வேறொரு டீலிங் அப்போது தயாராக இருந்தது. மணல் ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு பெரிய மாஃபியா, அவர் வந்து சவுக்கு கிட்ட வந்து நான் ஏகப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கிறேன், இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா எனக்கு ஒரு ஊடகம் வேணும், அந்த ஊடகமாக நீ இரு, உனக்கு நான் 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டீலிங் பேசினார். சவுக்கு அதை உடனே ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த ஆஃபரை வந்து ஒரு கையில் அப்படி எடுத்து வச்சுக்கிட்டான், ரிஜெக்ட் பண்ணலை, எடுத்து வச்சுக்கிட்டான். 1 கோடி ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் இருக்குது, இந்த ஆஃபர் லெட்டரை அப்படியே எடுத்துக்கிட்டு நேராக போயிட்டு முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியை சந்தித்தான். SP வேலுமணியிடம் சந்தித்து எனக்கு இப்படி ஒரு ஆஃபரை வந்து ஒரு மணல் மாஃபியா கொடுத்திருக்கிறது, இந்த ஆஃபரை நான் ஏற்றுக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மணல் மாஃபியா ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறான். அந்த இடத்துக்கு உங்கள் ஆட்கள் யாரையாவது உட்கார வச்சு நாம் மணலில் வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். நான் உங்கள் தரப்புக்கு வரேன். நான் எனக்கு இது மாதிரி வெளியில் வந்து அண்ணாமலை கூப்பிட்றாரு, அவர் வார் ரூம் எடுத்துக்க சொல்கிறாரு, ஒரு மணல் மாஃபியா வந்து அவங்களுடைய ஊடகமாக என்னை செயல்பட சொல்கிறாங்க, அதையெல்லாம் விட்டுட்டு நான் உங்ககிட்ட வரேன்னா எனக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, அன்பு, உங்கள் கட்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்று, இதெல்லாம் தான் அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு டீலிங் பேசினான். அவன் என்ன சொன்னான்னா, அந்த மணல் மாஃபியா கிட்ட இருக்கிற பிஸ்னஸை எல்லாம் பிடுங்கி நம்ம ஆட்களிடம் கொடுத்துருவோம், நீங்கள் எனக்கு அதுக்காக 5 கோடி ரூபா கொடுங்க, அதில் 500 கோடி 600 கோடி சம்பாதிக்கலாம், நீங்கள் வந்து இப்போ எதிர்கட்சி ஆயிட்டீங்க, உங்களுக்கு நிறைய பொருளாதார தேவை இருக்கும், அப்படி இப்படின்லாம் அவருடைய மண்டையை கழுவிட்டான். ஆனால் இன்னி வரைக்கும் அந்த 5 கோடி ரூபாய்க்கு அவன் பேசின டீலிங்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அவன் நினைத்தபடி அவனால் வந்து அதிமுக ஆட்களை இந்த மணல் பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வர முடியவில்லை. இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட தொடர்பு தான், வேலுமணியோடு அவனுக்கு ஏற்பட்ட தொடர்பு தான் அதிமுகவில் அது ஒரு கள்ள உறவாக அவனுக்கு வந்து மலர ஆரம்பித்தது. அவனுடைய செலவுகளை எல்லாம், அவனுக்கு ஆகக்கூடிய செலவுகளை அவன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சொகுசு கார்களெல்லாம் வலம் வர ஆரம்பித்தான். அது நாள் வரைக்கும் துண்டுபிடி குடிச்சிட்டு இருந்தவன் திடீர்னு பார்த்தா பேண்ட் ஷர்ட் போட்டு ஹின் பண்ணிக்கிட்டு நல்ல ஷூவை மாட்டிக்கிட்டு காரில் வந்துட்டு போகிறான் அப்படின்னா அதற்குரிய செலவுகளை யாரோ பின்னாடி இருந்து செய்யணும் இல்லையா? அதிமுக சார்பாக அந்த செலவுகளை செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரும் இந்நாள் அம்பாசமுத்திரம் எம்எல்ஏவுமான இசக்கி சுப்பையா தான் பார்த்துக்கிட்டாரு. மதுரை அதிமுக மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு பெரிய காரில் வந்து ரீல்ஸ் கீல்ஸ் எல்லாம் போட்டு ஒரே அலப்பறை செஞ்சுட்டு இருந்தான். அந்த காரே கூட அவருடைய கார் தான். இப்போது இந்த பிரச்சனையின் போது அவன் தலைமறைவாயிட்டான். 2 நாட்களுக்கு முன்பாக அவனுடைய அல்ல கையான கார்த்திக் கோவிந்தராஜன் கைது செய்யப்பட்ட பிறகு அவன் கடைசியாக ஒரு வீடியோ பேசலாம். அந்த வீடியோவில் வந்து சொல்கிறான் அவன் முத்தலீப், அவங்களுடைய சவுக்கு மீடியாவுடைய சீஃப் எடிட்டரான முத்தலீபை பார்த்துட்டும் அங்கே ஆங்கராக உட்கார்ந்திருந்த லியோவை பார்த்தோம். அவன் வந்து சவுக்கு சங்கர் சொல்கிறான், என்னை எப்போ வேணும்னாலும் கைது செய்வாங்க அப்படின்னு தான் தோணுது, அப்படி நான் கைது செய்யப்பட்டால் இந்த ஆஃபீஸை வந்து நீங்கள் 2 பேர் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு அவன் நேராக போய் பதுங்கி இருந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சாயல்குடி ரோட்டில் இருக்கிற ஒரு guest house, Alps and Thames அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் அவன் வந்து தங்கி இருந்தான். அங்கு அவன் தங்கி இருக்கிறான் என்பது காவல்துறையினருக்கு தெரிந்த பிறகு அங்கிருந்து தப்பி தான் அவன் வந்து நேற்று வந்து தேனிக்கு போயிருக்கிறான். தேனிக்கு அருகில் கோம்பை என்ன ஒரு ஊர் இருக்கிறது இல்லையா, அந்த கோம்பையில் இப்போ அவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய உறவினர்கள்லாம் இருக்கிறார்கள். அவங்க பாதுகாப்பில் இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போனால் அங்கே வைத்து தான் கோவை சைபர் கிரைம் போலீஸார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த தூத்துக்குடி சாயல்குடி ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து இசக்கி சுப்பையாவுக்கு சொந்தமானது தான். அந்த கெஸ்ட் ஹவுஸிலிருந்து அவன் அரெஸ்ட் ஆனானா அது இப்போது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய, எதிர்கட்சி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய இசக்கி சுப்பையாவுக்கு தர்ம சங்கடம் தரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவன் அங்கேருந்து இடம் மாறி தேனிக்கு அருகில் போனான். அதிமுகவுடன் இவனுக்கு தொடர்பு ஏற்பட்ட பிறகு இவன் மேலே வந்து அவங்க வந்து முழுமையான ஒரு நம்பிக்கை வச்சுட்டாங்க. இவன் வந்து திமுகவுக்கு வந்து தீராத தலைவலியாக இருக்க போகிறான், திமுக சார்பாக என்னென்ன அவதூறுகளை எல்லாம் மக்களிடம் கொண்டு போக முடியுமோ அதை அத்தனையும் வந்து மக்கள் உண்மைன்னு நம்பக்கூடிய வகையில் வந்து இவனால் சிறப்பாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அங்கு இருந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதோட அடிப்படையில் தான் நியூஸ் ஜே டிவியில் இவனுக்கு வந்து ஒரு பெரிய பவரே அவனுக்கு கொடுத்துருந்தாங்க. நியூஸ் ஜேடியில் வந்து என்ன நியூஸ் கார்டு வரணும், என்னென்ன செய்திகள் வரணும், என்னென்ன விவாதங்கள் வரணும், அந்த விவாதங்களுக்கு என்னெல்லாம் தலைப்பு வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா விதமான விஷயங்களையும் வந்து அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான தொலைக்காட்சியான நியூஸ் ஜே டிவியில் இவனுக்கு ஒரு பவர் ரோல் வந்து கொடுக்கப்பட்டது. இவனையே நியூஸ் ஜே ஆஃபீஸ்க்கு வேலுமணி நேரடியாக கூட்டு போயிட்டு சங்கர் என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளரிடம் சொன்னதாக கூட ஒரு தகவல் இருக்கிறது. அங்கு பணிபுரியக்கூடியவர்களை பல பேர் வந்து பத்திரிகை துறையில் நீண்ட காலமாக இருப்பவர்கள். அவர்கள் எல்லாமே கூட ஒரு புரோக்கர் சொல்லி நம்ம வேலை பார்க்க வேண்டியிருக்கே அப்படின்னு நொந்துக்கிட்டு வேலை பார்த்ததாக சொல்லப்படுகிறது. இதே மாதிரியான ஒரு அதிகாரத்தை தான் அவனுக்கு அதிமுகவுடைய ஐடி விங்கிலையும் கொடுத்தாங்க. ஐடி விங்கில் உருவாக்கக்கூடிய அந்த ஹேஷ்டேகுகள், என்னென்ன பிரச்சனைகளை பற்றி நியூஸ் கார்டு போடலாம், என்னென்ன பிரச்சனைகளை பற்றி ட்விட்டு போடலாம், இது போன்ற விஷயங்களும் சவுக்கு சங்கருடைய ஆலோசனை வந்து பெறப்பட்டது. அதை தவிர்த்து விட்டு அதிமுகவே சவுக்குக்கு தனியாக ஒரு மீடியாவையும் தொடங்கி கொடுத்தது. அதுதான் வந்து இந்த முத்தலிபு, லியோ இவங்கெல்லாம் வந்து கூத்தடித்து கொண்டிருந்த சவுக்கு மீடியா அப்படிங்கிற ஒரு மீடியா நிறுவனம். இந்த மீடியா நிறுவனத்துக்காக அதிமுகவிடம் வந்து அவன் நிறைய கோடிகளை பெற்றிருக்கிறான். ஆனால் அவன் பண்ணியிருக்கக்கூடிய செலவுங்கிறது வந்து ரொம்ப குறைவான ஒரு செலவு தான். ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கான். இப்போ அந்த ஆஃபீஸ் கூட இந்த பிரச்சனைக்கு பிறகு வந்து 3 மாதம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. 3 மாதத்துக்குள்ளே இங்கேருந்து காலி பண்ணிட்டு ஓடி போயிடுங்க, நீங்கள் எல்லாருமே கிரிமினல் பசங்களாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லிட்டதாக வந்து ஒரு தகவல் இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சவுக்கு சங்கருக்காக அவர்கள் வந்து இவ்வளோ வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள், பணத்தை கொட்டி கொடுக்கிறார்கள், கார் வாங்கி கொடுக்குறாங்க, அவன் என்ன கேட்டாலும் அதை செய்கிறாங்க அப்படின்றப்போ அதற்கு பிரதிபலனாக நான் அதிமுகவுக்கு சில விஷயங்களை செய்து கொடுக்குறேன்னு சொன்னான். எப்படி எஸ்பி வேலுமணிக்கு வந்து நான் வந்து மணல் பிஸ்னஸில் உங்களுக்குரிய ஒரு இடத்த வந்து நான் பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் அஷ்யூர் பண்ணானோ, அதுபோல் அதிமுக கட்சிக்கு வந்து அவன் வந்து சில அஷூரன்ஸை கொடுத்தான். அவன் என்ன கொடுத்த அஷூரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை உடைச்சி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள் இவங்க எல்லாரையும் கூட்டின்னு வந்து நான் வந்து அதிமுக பக்கமாக சேர்ப்பேன், அதிமுக ஒரு மெகா கூட்டணியை அமைத்து வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அவன் வந்து எடப்பாடிக்கு ஏற்படுத்தினான். அந்த நம்பிக்கையில் தான் edapadi அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையும், எங்களுக்கு BJP யே தேவையில்ல அப்படின்னு வந்து கெத்தாக சொல்லி கொண்டிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக 40 நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்காது அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவில் தான் வந்து அந்த தேர்தல் கணிப்பாளர்கள்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முழு முதல் காரணம் அந்த சவுக்கு என்கிற இந்த பிம்பு, இந்த புரோக்கர் தான். இந்த புரோக்கரால் அதிமுக இன்று இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிலைக்கு வந்து போயிருக்கிறது. எப்படி வேலுமணிக்கு அவன் கொடுத்த அஷூரன்ஸை காப்பாற்ற முடியலையோ அது போல அதிமுகவும் அவன் கொடுத்த அஷூரன்ஸை வந்து ஒன்றும் பண்ண முடியல. கூட்டணி விஷயத்தில் அவனால் ஒரு புல்லை கூட பிடுங்க முடியல. இருந்தாலும் கூட இயல்பிலேயே மூளை மந்தமானவர்கள் அதிமுக தலைவர்கள். அவர்களுக்கு வந்து இதையெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்க முடியல. அவன் சொன்னான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஒரு தனியாக வந்து ஒரு நடுரோட்டில் நிற்கிறோமே அப்படிங்கிறது கூட இன்று வரை அதிமுக தலைமை புரிந்து கொண்டதா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியவில்லை. சவுக்கு வந்து இப்படியே செட்டில் ஆகிருக்கலாம். ஏன்னா அதிமுகவினருடைய மூளையை கழுவுறது, மண்டையை கழுவுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எவ்வளவு பொய் சொன்னாலும் அவங்க வந்து அதை வந்து ஏற்றுப்பாங்க. அதை பற்றி வந்து ஒன்றும் கேட்க மாட்டாங்க. நீ ஒன்று சொன்னியே அது நடக்கலையே அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம தான் சொன்னோம் இல்லையா, இயல்பிலேயே மந்த புத்தி உள்ளவர்கள் அதிமுகவினர். அதனால் வந்து இவன் அப்படியே வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிருக்கலாம். ஆனால் அவனை இன்று சிறைக்கு தள்ளி இருக்கக்கூடிய சம்பவம் எல்லாம் எப்படி விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் காவல்துறையில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்துகளை தேவையில்லாமல் தலையிட்டான் அப்படிங்கிறதான். எப்போவுமே காவல்துறையிலும் சரி, ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்தியிலும் சரி, எப்பவுமே வந்து இரு பிரிவாக தான் இருப்பார்கள். அவங்களுக்குள்ள வந்து அதிகார மோதல்கள் எல்லாம் அதிகாரிகள் இருப்பது வந்து சகஜம்தான். அதுக்குள்ள அரசியல்வாதிகளே, ஆளும் கட்சியினரே வந்து தலையிடுவது கிடையாது. இதெல்லாம் வந்து அதிகாரிகளே பார்த்துப்பாங்க. நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு தரப்பு சைடில் நின்னோம்னா அது நமக்கு பிரச்சனையாக போயிடும். நாளைக்கு அதிகாரிகள்லாம் ஒன்றா போயிடுவாங்க, நமக்கு தான் நம்மளை தான் வந்து அவங்க வந்து எதிரிகளாக பார்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு ஜாக்கிரதை உணர்வு எல்லா அரசியல்வாதிகளுக்குமே இருக்கும். ஆனால் இவன் என்ன பண்ணானா, இவன் தன்னையே வந்து பெரிய ஒரு சிங்கம் படத்தில் வந்த போலீஸ் அதிகாரி மாதிரி நினச்சிட்டு இருக்கான். இவன் வந்து காவல்துறையில் ஒரு கிளர்க்காக வேலை பார்த்தான். ஒரு காவல்துறை அதிகாரி வந்து டே தம்பி சங்கரே போய் டீ வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் போய் டீ வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு வேலையில தான், ஒரு பியூனாக தான் இவன் வந்து காவல்துறையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தான். இருந்தாலும் கூட ஐபிஎஸ் அதிகாரிகளை எல்லாம் நம்ம வந்து மிரட்ட முடியும், அதற்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை குறித்த ரகசிய தகவல்கள் நம்மிடம் இருப்பதாக நாம் காட்டிக்கொண்டால் அதை காமிச்சு அவங்கள வந்து மிரட்ட முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகளை பற்றி அவன் வந்து யூடியூப் சேனலில் உரிமையில் அவன் இவன் போடா வாடான்னெல்லாம் பேசுறதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த தைரியம் எல்லாம் எங்கிருந்து வருகிறது என்றால், மடியில் கனம் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளை பற்றி இது போல பேசும்போது எதுக்கு தேவையில்லாமல் இந்த நாயை அடிப்பானே, எதையோ சுமப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவன் இந்த முறை மோதி இருப்பது மடியில் கனம் இல்லாத ஒரு அதிகாரியிடம், மனசில் வந்து எந்த அச்சமும் இல்லாத ஒரு அதிகாரியிடம் தெரியாத்தனமாக அவன் வந்து மோதிவிட்டான். இந்த பஞ்சாயத்துக்கு வருவான். ஒரு குறிப்பிட்ட ஐபிஎஸ் அதிகாரி, அவர் மீது பணி ரீதியாக பர்சனலாக சக ஐபிஎஸ் அதிகாரிகள் சில பேருக்கு வந்து ஒரு மனஸ்தாபம் ஒன்று இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஐபிஎஸ் அதிகாரிக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவதற்காக எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சவுக்கை பயன்படுத்தி கொண்டார்கள். இதற்காக சவுக்குக்கு மாதா மாதம் 3 லட்சம் ரூபாய் வரை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து பணம் கொடுத்திருப்பதாக, மாமூல் கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. போலீஸ்கிட்டேயே ஒருத்தன் மாமூல் வாங்கியிருக்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய ஒரு பொறுக்கியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பார்த்துக்கலாம். இந்த 3 லட்ச ரூபா மாதா மாதம் நான் சவுக்குக்கு கொடுக்குறேன், சவுக்கு வந்து நம்ம சார்பாக ஒரு குறிப்பிட்ட ஐபிஎஸ் அதிகாரியை வந்து தொடர்ந்து அவமரியாதை செய்து வருவான், அவதூறு கிளப்பி வருவான் அப்படிங்கிறதுனால ஒரு அதிகாரி எடுத்துக்கிட்டார் இல்லையா அந்த பொறுப்பை, அந்த 3 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன்னு, அந்த அதிகாரி மேலே ஒரு கேஸ், ஒரு பழைய கேஸ் ஒன்று இருக்கிறது, குட்கா கேஸ். அது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு குட்கா கேஸ். அதில் சம்பந்தப்பட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் தான் சவுக்குக்கு பின்பலமாக இருந்து சவுக்குக்கு மாதா மாதம் அவனுடைய செலவுகளுக்கு ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இது வந்து இப்போ போலீஸ் தரப்பிலிருந்து அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்பிலிருந்து அவன் வாங்குறதுங்கிறதுலாம் வேற விஷயம். அதிமுகவில் வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் ஃபோனை போட்டு ஒவ்வொரு வாரமும் வந்து அவன் வந்து காசு வாங்கியிருக்கிறான். அவன் வந்து தண்ணி அடிக்க போகக்கூடிய செலவை கூட, அந்த பில்லை கூட யாராவது ஒரு அதிமுக நிர்வாகிகள் தலையெல்லாம் கட்டியிருக்கிறான் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதிமுகவை முழுக்க முழுக்க இவன் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க தான் இங்கே முக்கியம். அதை விட்டு இந்த பஞ்சாயத்துக்கு வருவோம். அந்த குட்கா கேஸில் மாட்டினதுனால சரியான பதவி உயர்வு, சரியான இடப்பெயர்வெல்லாம் கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரி தனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் பறி போவதற்கு குறிப்பிட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தான் காரணம், நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் அவருக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பொறாமையில் இருந்தவர். எனவே இந்த எதிர்த்தரப்பு ஐபிஎஸ் அதிகாரியை இழிவுபடுத்துவதற்காக அவர் மீது ஒரு போலியாக ஒரு ஸ்டோரியை, பத்திரிகையில் வந்த மாதிரியான ஒரு போலியான ஒரு ஸ்டோரியை உருவாக்கி அதில் வந்து அவர் வந்து பெண் பித்தர் என்பதை போல எல்லாம் சொல்லக்கூடிய வகையில் வந்து ஒரு போலியான ஒரு ஸ்டோரியை உருவாக்கி அதை வந்து இணையதளத்தில் வந்து பரப்புகிறாங்க. ஏதோ ஒரு பத்திரிகையில் வந்ததாக போட்டிருக்காங்க. அது எந்த பத்திரிகைன்னு யாருக்குமே தெரியாது. அது மாதிரி அதை ஃபேக்காக ஃபோட்டோஷாப்பில் ரெடி பண்ணி கொடுத்தவர் ஒரு உயர்நீதிமன்ற வக்கீல். அவர் மூலமாகத்தான் சவுக்கு அதை உருவாக்கி அவரை பற்றின ஒரு இழிவான ஒரு செய்தியை வந்து இணையத்தில் கொண்டு வரான். முதல்ல இந்த மாதிரி ஃபோட்டோஷாப் ஒன்று உருவாக்கி ட்விட்டரில் வந்து அதை தன்னுடைய அல்லக்கை ஐடிகள் மூலமாக பரப்புகிறான். பிறகு அதை ஆதாரமாக வச்சு இவன் வந்து யூடியூப்பில் வந்து அதை வந்து அந்த விஷயத்தை வந்து பேசுகிறான். இதை தயாரித்து கொடுத்த அந்த வக்கீல் இருக்கார்ல, அந்த வக்கீலுக்கும் அந்த ஐபிஎஸ் அதிகாரிக்கும் ஏற்கனவே ஒரு மோதல் வந்து இருந்திருக்கிறது. இந்த வக்கீலை வந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரி உள்ளே வச்சு நல்லா உரிச்சி எடுத்து அனுப்பி இருக்கிறார். அப்படிப்பட்டவன் அதற்காக பழி வாங்குவதற்காக இந்த சந்தர்ப்பத்தில் சவுக்கோடு வந்து கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கிறான். இது வந்து வெளியில யாருக்குமே தெரியாதுன்னு அந்த வக்கீல் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த தகவல் எல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகளாக தெரிஞ்சு போச்சுன்றாங்க. இப்போ சவுக்கை வந்து எப்படி உரிச்சு எடுக்க போறாங்களோ அது போல நாளைக்கு அந்த வக்கீலுக்கும் வந்து இதே மாதிரி உரிக்கப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இப்போ நடந்திருக்கக்கூடிய சனி பயிற்சி பலன்கள்லாம் வந்து சவுக்கு கேங்கில் இருந்த எல்லாருக்குமே மோசமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருகிறது. அந்த வக்கீலும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து தப்பிக்க முடியாது. இதை தவிர்த்துட்டு சில காலம் முன்பாக பத்திரிகையில் வந்து நீங்கள் வந்து ஒரு செய்தியை வந்து நீங்கள் வந்து வாசித்திருக்கலாம். நார்த் சென்னையில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தை வந்து மொத்த குடும்பத்தையும் சிறைப்பிடித்து காவல்துறை அதிகாரிகளே அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அவங்கள வந்து நடுக்கடலில் வச்சு லான்ச் போட்டில் கூட்டு போய் நடுக்கடலில் வச்சு அவங்கள மிரட்டி அவங்க சொத்துக்களை வந்து பறித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட அப்பாவி அவர் சென்னையை விட்டு அவருடைய சொந்த ஊரான கோயம்புத்தூருக்கு போயிட்டார். இந்த தகவலை கேள்விப்பட்ட இந்த ஐபிஎஸ் அதிகாரி, அதாவது சவுக்கு அவதூறு செய்து கொண்டிருக்கிறான் இல்லையா, இந்த ஐபிஎஸ் அதிகாரி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அதில் வந்து விசாரித்து தீவிர நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் வந்து புகார் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டிக்கிட்ட புகார் வாங்கியிருக்கிறார். அந்த புகாரில் சொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீதெல்லாம் வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு ஏசி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த ஏசி வந்து அதிமுகவின் ஐடி விங்கை சார்ந்த நிர்மல்குமாருடைய சித்தப்பா அப்படின்னு சொல்லப்படுகிறது. தன்னுடைய சித்தப்பாவுக்காக பழி வாங்குவதற்காக அந்த ஐபிஎஸ் அதிகாரி மேலே நிர்மல்குமாருக்கும் ஒரு கோபம் இருக்கிறது. நிர்மல்குமார் அதிமுக ஐடி விங்கை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். அதிமுக ஐடி விங்கில் வந்து சவுக்குக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. இப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு எந்த அதிகாரியை பற்றி யூடியூபில் அவ்வளவு அவதூறுகள் பரப்பினானோ அவனுக்கு பின்னாடி இருந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு மோட்டிவ் இருக்குது. சவுக்குக்கு மட்டும் மோட்டிவே கிடையாது. சவுக்குக்கு இருக்கக்கூடிய ஒரே மோட்டிவ், அந்த அதிகாரியை நான் இழிவு பண்ணனா இவங்கெல்லாம் நமக்கு வந்து லட்சங்களை கொட்டுவார்கள் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தானே தவிர்த்துட்டு சவுக்குக்கு வெறும் பர்சனலாக அந்த ஐபிஎஸ் அதிகாரியிடம் வேறு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படியாக இல்லாததும் பொல்லாததுமாக அந்த அதிகாரியை பற்றி சவுக்கு இணையதளங்களில் அவதூறு பரப்புவதற்கு நிர்மல்குமார் ஒரு காரணம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் ஒரு காரணம், அந்த அதிகாரியால் பாதிக்கப்பட்ட அந்த வக்கீல் ஒரு காரணம், இன்னும் யாரெல்லாம் வந்து காரணமாக இருக்கிறார்கள் நமக்கு தெரியாது. இது வந்து நம்முடைய ஆய்வில் நமக்கு தெரிஞ்ச தகவல்களில் நம்ம சோர்ஸில் நம்ம திரட்டிய விஷயங்கள் இல்லாமல் காவல்துறையில் இப்படியாக ஒரு அதிகார மோதல் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த அதிகார மோதலை சவுக்கை வந்து ஒரு தரப்பு வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறது. ஒரு போரில் வந்து ஒரு ஆயுதம் இதற்கு மேல் நம்மளுக்கு உபயோகப்பட மாட்டாது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த ஆயுதத்தை வந்து தூக்கி போட்டுருவாங்க. அது போல தான் இப்போ சவுக்கை பயன்படுத்தி கொண்ட தரப்பு தூக்கி போட்டு விட்டது. சவுக்கை தன் சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்ட அதிமுக ஐடி விங்கை சார்ந்த நிர்மல்குமாரில் தொடங்கி அவனை பயன்படுத்தி கொண்டு மாதம் மாதம் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் மாமூல் கொடுத்திருந்த அதிகாரிகள் மற்ற எல்லாருமே வந்து சவுக்கை வந்து இப்போது வந்து கிட்டத்தட்ட கழட்டி விட்டுட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, சவுக்கு அவதூறு பரப்புவேங்கிற ஒரு பேரில் வந்து அவன் சில எல்லைகளை வந்து மீறி இருக்கிறான். அதாவது குறிப்பிட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவரை திட்டுறது, அவரை இழிவுபடுத்துறது, அதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த காவல்துறையிலும் பணிபுரியக்கூடிய பெண்களை வந்து இழிவுபடுத்தியிருக்கிறான். இந்த பிரச்சனையை வந்து யாராலுமே வந்து டிஃபென்ஸ் செய்ய முடியாது. இன்னைக்கு வந்து edapadi வந்து சவுக்கு கைதை கண்டித்து ஒரு அறிக்கையை விட்டாருன்னா பெண் காவலர்கள் edapadi யை பற்றி என்ன நினைப்பாங்க? edapadi தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர். அப்படிப்பட்டவர் பெண் காவலர்களை கண்ணியமற்ற முறையில் காவாலித்தனமாக ஒரு பொறுக்கி வந்து பேசியிருக்கிறான். அந்த பொறுக்கிக்கு ஆதரவாக edapadi வந்து நிற்கிறாருன்னா edapadi யும் அந்த பொறுக்கியும் ஒன்றா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதே மாதிரியான ஒரு கேள்வியை தான் சவுக்குக்கு ஆதரவாக இன்று வந்து கருத்து சுதந்திரம் அப்படி இப்படின்லாம் பேசக்கூடியவர்கள் எல்லாருமே எதிர்கொள்வார்கள். அதாவது சவுக்குக்கு இதை பேசுவதற்கு கருத்து சுதந்திரம் இருக்குன்னு யாராவது சொன்னா அவன் பொண்டாட்டிய அவன் அம்மாவை பற்றி வேற எவனாவது இதே மாதிரி பேசினானா அந்த கருத்து சுதந்திரத்தை நீ அனுமதிப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கேட்க செய்வார்கள். பெண் காவலர்களை அவதூறாக ஆபாசமாக இழிவுபடுத்தப்பட்ட வழக்கில் இப்போது பிரபல புரோக்கரும் பிம்புமான சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு வழக்கு மட்டுமே இவன் மீது இருக்குன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் சவுக்கு சங்கர் மீது பதிவு செய்யப்பட்டிருந்தன. அதில் பல்வேறு வழக்குகள் வந்து கிரிமினல் வழக்குகள் தான். எல்லாருமே வந்து மிரட்டுறது, பிளாக்மெயில் செல்றது, இது போன்ற வழக்குகள் எல்லாமே வந்து சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கிறது. அதனால சவுக்கு சங்கருடைய இந்த ஜெயில் எபிசோடு அப்படிங்கிறது வந்து கடந்த எபிசோடில் நினச்சி இல்லையா, அதாவது ஜிஆர் சுவாமிநாதன் சுமோட்டாவாக எடுத்துக்கொண்டு 6 மாத சிறை தண்டனை வழங்கி உடனடியாக அவன் வெளில வந்துட்டான் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடியும் அப்படின்னு வந்து நமக்கு தோணலை. ஏன்னா சவுக்கு வந்து இந்த முறை மோதி இருக்கிறது வந்து ஒரு மலையோடு மோதி இருக்கிறான். அது அவ்வளவு சீக்கிரமாக அவனுக்கு வந்து இது கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனாலும் கூட சவுக்கு இது போல பல பஞ்சாயத்துகளில் மாமூல் வேட்டைக்காக ஈடுபட்டு இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கான். இதையும் கூட அவன் வந்து ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையாக வந்து மாற்றத்துக்கு முயற்சிக்கிறான். அதுக்காக தான் நான் வந்து செப்டம்பர் மாதம் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படி இப்படின்லாம் முன்ஜாமீன் வாங்கிட்டான். இப்போ நம்ம இவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறதுனால தான் இவர் மீது வந்து வழக்கெல்லாம் போட்டிருக்கிற மாதிரி, நீ ஒரு பொறுக்கி, ஒரு கிரிமினல், உன் மீது வந்து எப்போவுமே வழக்குகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதுவும் இல்லாமல் நீ வந்து காவல்துறையில் ஒரு குறிப்பிட்ட சில பிரிவினரை வந்து நீ வந்து சீண்டி விட்டு இருக்கிறாய், அவங்கெல்லாம் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. இப்போ காவல்துறையில் பணிபுரியக்கூடிய 90% அதிகாரிகள் வந்து இவன் மீது வந்து கொலை வெறியில் இருக்கிறார்கள். நம்ம துறையை வந்து ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தி இவன் வந்து பேசிட்டான் அப்படிங்கிற ஒரு வெறுப்பில் இருக்கிறார்கள். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவனை தூண்டி விட்டவர்கள் எல்லாருமே தங்கள் தலை தப்பினால் போதும்னு சொல்லிட்டு அவனுடன் அவர்களுக்கு இருந்த உறவுக்கான ஆதாரங்கள் அத்தனையும் வந்து அவசர அவசரமாக அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே சவுக்கா ஒரு ஆளா நம்பி ஆடிய அல்லக்கைகள் பலர் உண்டு. அவர்களும் கூட இப்போது வந்து பல்வேறு வழக்குகளை வந்து சிக்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த கார்த்திக் கோவிந்தராஜன் ஒரு வழக்கில் சிக்கிட்டு இருக்காப்புல, லியோ தலைமறைவாக இருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கு முன்பாக இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சோ என்னவோ முத்தலிப் வந்து எனக்கும் சவுக்கு மீடியாவுக்கும் இனிமேல் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு ஓட்டார். ஏற்கனவே 2 அல்லக்கைகள் வந்து சிக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற இதோட வந்து இது வந்து நின்று போகிறது கிடையாது. இப்போ மாஸ்டரையே வந்து கைது பண்ணிட்டாங்கிறதுனால அல்லக்கைகள் மீதி இருக்கக்கூடிய அல்லக்கைகள் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்க முடியாது. நமக்கு தெரிஞ்சு 10க்கும் மேற்பட்டோர் சவுக்கை சுற்றி இருப்பவர்கள், சவுக்குடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்கள் பல்வேறு வழக்குகளில் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு தான் நம்மளுடைய சோர்ஸ் தகவல் வந்து சொல்கிறது. இது முழுக்க முழுக்க ஒரு சமூக விரோதிக்கும் காவல்துறைக்குமான சண்டை. இதில் அரசியல் எதுவும் இல்லை. அரசியல்வாதிகள் இவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு ஏதாவது செய்யணும்னா இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க, எப்போவோ எப்படியோ செஞ்சிருப்பாங்க. ஆனாலும் கூட இதை ஒரு அரசியல் பிரச்சனையாக காட்டினால்தான் தனக்குரிய பாதுகாப்பு கிடைக்கும் என்று சவுக்கு நம்புகிறான். எனவேதான் கைதாவதற்கு முன்பாகவே அவன் பாஜக மாநில தலைவரான ஆடு அண்ணாமலைக்கு தூது விட்டிருக்கிறான். அண்ணாமலை இன்று வேண்டுமானாலும் ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம். இதற்கு முன்பாக வந்து அவரும் ஒரு IPS அதிகாரியாக இருந்தவர் தான். காவல்துறைக்கு களங்கம் தெரிவித்து அந்த குற்றத்திலிருந்து தப்பிப்பதற்காக தன்னை ஒருத்தன் நாடி வரான் அப்படின்றப்போ அண்ணாமலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காக்கி கொஞ்சம் வந்து முழிச்சுக்கிச்சு. இவன் பக்கமாக நாம் நிற்கவே கூடாது, நின்னோம்னா அது நமக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பட்ட இமேஜை வந்து ஒட்டுமொத்தமாக சிதைச்சிடும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து அண்ணாமலை எடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். சவுக்குக்கு முன்பாக அவனுடைய அல்லக்கைகள் கைதாகும் போதெல்லாம் நிர்மல்குமார் மூலமாக தான் அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஐடியிலும் edappadi ஐடியிலும் ஒரு கண்டன அறிக்கை வருவதற்கான ஏற்பாடுகளை வந்து சவுக்கு செஞ்சிருந்தான். இப்போ சவுக்கே உள்ளே போயிட்டான். நிர்மல்குமாரோ சவுக்குடன் தனக்கு இருக்கக்கூடிய தொடர்புகளை எல்லாம் மறைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா சவுக்கு மாதிரி ஒரு கிரிமினலோடு அதிமுகவில் கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய, ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வந்து தொடர்பில் இருந்தார் அப்படின்னு தெரிய வந்தால் அது தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும்னு வந்து நிர்மல்குமார் கூட நினைக்க ஆரம்பித்திருக்கிறார். அதனால இப்போ சவுக்கு சங்கர் கைதுக்கு உடனடியாக அது மாதிரி ஒரு அறிக்கையை விடலாமா விட வேண்டாமா அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்ல இந்த காரணம் காட்டி அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதனால இதற்காக நம்ம வந்து அறிக்கை விட்டால் நம்மளுடைய பேரெல்லாம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் அவர்கள் வந்திருப்பதாக தெரிகிறது. இருந்தாலும் அதிமுகவை யாரும் நம்ப முடியாது. எவ்வளவு அசிங்கமான நிலைக்கும் எவ்வளவு கீழ்த்தரமான இடத்துக்கும் செல்லக்கூடியவர்கள் தான் அதிமுகவினர் என்பதை நாம கடந்த காலங்களில் வந்து பார்த்திருக்கிறோம். இப்போ சவுக்கை பார்த்தா பரிதாபமாகத்தான் இருக்கிறது. கைது செய்து அழைத்து செல்லப்பட்ட போது அவரை அழைத்து சென்ற வண்டி வந்து ஒரு விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதில் வந்து சவுக்குக்கு வந்து இப்போ கால்கள் ஏதோ முறிவு, எலும்பு முறிவு ஏற்பட்டு இருக்கிறது அப்படி இப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அவர் பார்க்கும்போது வந்து நமக்கு பரிதாபமாக தான் இருக்கிறது. அதே நேரத்தில் சவுக்குடைய பழைய வீடியோக்களை பார்க்கும்போது அப்படியே கண்ணாடியை வந்து இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு, கையை இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு, போடா வாடான்னு சொல்லிட்டு மட்டு மரியாதை இல்லாமல் எல்லாரையும் நாட்டோட பிரதமரில் தொடங்கி கடைக்கோடியில் இருக்கிற ஒரு கான்ஸ்டபிள் வரைக்கும் வந்து அவன் விட்டு வைக்காமல் எல்லாரையும் இழிவுபடுத்தி இருக்கிறான். அவனை வந்து வெறும் மனநோயாளின்னு நாம வந்து கருத முடியாது. ஒரு மனநோயாளிக்குரிய அடையாளங்கள் எல்லாமே அவனுக்கிடம் இருந்திருந்தாலும் கூட அவன் மனநோயாளி கிடையாது, அவன் ஒரு காரியகார பைத்தியம். இதற்கு பின்னணியில வந்து பல கோடி ரூபாய் வர்த்தகம் அவனுக்கு நடந்திருக்கிறது. அவனை சுற்றி இருந்தவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள், அவன் சம்பாதித்திருக்கிறான். அப்படின்னும் போது சவுக்கை போன்றவர்கள் ஒரு சமூகத்தில் விஷத்தை போன்றவர்கள். ஒரு பெரிய குடத்துல பால் நிரம்பி இருந்தாலும் அதில் ஒரு துளி விஷம் இருந்தாலும் அந்த பால் வந்து பயனற்றது. சவுக்கு போன்றவர்கள் இந்த சமுதாயத்துக்கு பயனற்றவர்கள். அவர்கள் எதிர்காலத்தில் வந்து இது போன்ற ஒரு அடாத செயல்களில் ஈடுபடக்கூடியது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை மிரட்டுற அளவுக்கு, ஒரு முதலமைச்சரை மிரட்டுற அளவுக்கு, அமைச்சர்களை அதிகாரிகளை மிரட்டுற அளவுக்கு ஒரு பிளாக்மெயில் பேர் வழி எதிர்காலத்தில் உருவாகாமல் இருக்க வேண்டுமானால் சவுக்குக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை அதுக்கெல்லாம் வந்து முன்னுதாரணமாய் இருக்க வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.